அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக உங்களுடைய எந்த ஒரு கோரிக்கையும் இந்த ஒரு நம்பர் நிறைவேற்றி தரும். பர்டிகுலராக நாளைய நாளில் இந்த நம்பரை உங்களுடைய கையில் எழுதும்போது மிக விரைவிலே உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரும். 24 மணி நேரத்திலே உங்களுடைய விருப்பத்தை, சின்ன சின்ன விருப்பங்களாக இருந்ததுன்னா அது 24 மணி நேரத்திலே நிறைவேறிடும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனையாக இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு ஏன் இதை நம்ம எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் டே. அதாவது ஒரு நம்பர் வந்து ரிப்பீட்டடாக வர்றதை தான் நம்ம ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பிரபஞ்ச நாள், ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக வர்றதை தான் நம்ம ஏஞ்சலுக்குரிய நாள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் நாளைய தினத்தில் இதை நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியான பலனை கொடுக்கக்கூடியது. அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2 ஆகஸ்ட் 2025, அதாவது முதலையும் 2 வருது, 2025ல் 2 முறை 2 வருது, மொத்தம் 3 முறை வர்றதுனால நாளைய நாளில் நம்ம எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் செய்யும்போது அது நமக்கு இரட்டிப்பான பலனை கொடுக்கும். அதனால தான் பர்டிகுலராக நாளைக்கு இதை எழுத சொல்கிறோம். நாளைக்கு காலையிலேருந்து இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். வாழ்க்கைக்கு தேவையான 5 விதமான வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் பார்க்க போகிறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம், நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம். எந்த ரூல்ஸும் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு எழுதணும், அவ்வளோதான். அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான 5 வித பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, அதாவது 5 வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய 5 விதமான ஏஞ்சல் நம்பரை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க, நல்ல வேலை வேண்டும், அதாவது வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உடனே வேலை வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு நீங்கள் காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில், உள்ளங்கையில் எழுதாமல் நீங்கள் வாட்ச் கட்டுற இடத்துலையும் எழுதலாம், இல்லை வந்து நீங்கள் அந்த கையில் எந்த இடத்துல வேண்டுமென்றாலும் இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 808, கொஞ்சம் கேப் விட்டுட்டு 0888, 808 0888 அப்படின்ற நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல எழுதுங்க. கையில் ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வச்சு அடிக்கடி பார்த்து நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக, அதாவது நீங்கள் ஒரு பர்டிகுலர் வேலை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை அடிக்கடி பார்த்து சொல்லுங்கள். கையிலுமே எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேலையை இது வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், நோய்கள் வந்து கொண்டே இருக்குது, அதாவது உடம்பு வந்து சரியாகவே இல்லை, நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளூ கலர் பென்னால் உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இந்த நம்பரை எழுதி வச்சுட்டு அடிக்கடி பார்த்து சொல்லுங்கள். நாளைக்கு நீங்கள் நாளை முழுவதும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். அதை நீங்கள் பார்த்து சொல்லிக்கொண்டே இருங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 555 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 615, 555615 இந்த நம்பரை தான் உங்களுடைய கையில் எழுத போகிறீங்க. நாளை முழுவதும் உங்கள் கையில் இருக்கட்டும். இது கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் முழுவதையும் நீக்கிடும். அதனால் நாளைக்கு எக்காரணத்தை கொண்டு மறக்காமல் இந்த நம்பரை உங்களுடைய கையில் எழுதுங்க. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, யாரிடமாவது பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும், இல்லை ஏமாந்த பணம் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை எழுதுங்க. கண்டிப்பாக நாளைய நாள் எழுதும்போது ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் பணம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நம்பர் ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 574 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 312 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 498, 574312498 அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய கையில் க்ரீன் கலர் பென் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதி வைங்க. அதாவது மணிக்கட்டில் வாட்ச் கட்டுற இடத்துல எழுதுங்க. உள்ளங்கையில் எழுதாதீங்க, வாட்ச் கட்டுற இடத்துல எழுதுங்க. இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்களுடைய, அதாவது தடைப்பட்ட பணமாக இருந்தாலும் சரி, யாரிடமாவது கொடுத்து ஏமாந்த பணமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதி இதை அடிக்கடி பார்த்து கொண்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை இந்த நம்பர் கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நிறைய பேர் திருமணம் ஆகாமல், அதாவது ஏஜ் ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் திருமணம் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல முறையில் திருமணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை ஆண்கள் பெண்கள் யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்க வந்து உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல இந்த நம்பரை எழுதுங்க. ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ஸ்கெட்ச் மார்க்கர் பெண்ணால் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 520 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 624 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 700, 520624700 அப்படின்ற நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல எழுதுங்க. நாளை முழுக்க அந்த நம்பரை பார்த்து நீங்கள் மனசில் சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர். அதாவது உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அது சின்ன விருப்பமாக இருக்கலாம், இல்லை பெரிய விருப்பமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நாளைய நாளை தவற விடாமல் இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல இல்லை கையில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் தாராளமாக எழுதி வைக்கலாம். ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் நீங்கள் எழுதலாம். எக்ஸாமில் வந்து நீங்கள் பாஸ் ஆகணும், இல்லை இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், இல்லை ஏதாவது ஒரு ஆசை உங்கள் மனசில் இருக்கும், அது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சாலும் இதை நீங்கள் எழுதலாம். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் வேண்டும் என்றாலும் நீங்கள் எழுதலாம். அதாவது சின்ன சின்ன விருப்பங்களை நீங்கள் நாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது நிறைவேறிச்சுன்னா அடுத்த பெரிய வேண்டுதலுக்காக இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 741852963, 741852963.
இந்த நம்பரை தான் உங்கள் கையில் எழுத போகிறீங்க. என்ன விருப்பமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை எழுதுங்க. அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருங்க. நாளைய நாளில் நீங்கள் மறக்காமல் இந்த நம்பரை எழுதலாம். சப்போஸ் நாளைக்கு ஒரு நாள் தான் எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்க, நிச்சயமாக இல்லைங்க. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்குமே உங்கள் கையில் சின்னதாக நீங்கள் எழுதி வச்சுக்கொண்டே வரலாம். நாளைய நாளில் பர்டிகுலராக ஏன் எழுத சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச வசிய நாள். அதாவது நாளைய நாளில் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு உடனடியாக சித்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நமக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் நாளைய நாளில் இந்த நம்பரெல்லாம் எழுத சொல்கிறோம். அதனால் மறக்காமல் எழுதுங்க. இந்த நம்பரை எழுத போகிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் குலதெய்வத்திற்கும் நீங்கள் இஷ்ட தெய்வமாக வணங்கக்கூடிய தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லிடுங்க. என்னுடைய இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதை நடத்தி கொடுத்ததாக நீங்கள் பாவித்து அந்த நம்பரை எழுதுங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.